எல்லாருக்கும் வணக்கம். இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச வெள்ளரிக்காய், பைத்தங்காய், அவரைக்காய், வெங்காயம், அதோட வந்து சால்மன் மீன் இருக்குல்ல, அதுவும் போட்டு ஒரு பஸ்தா செய்ய போறேன். அதை எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். மற்றது அது எங்களோட தோட்டத்தில் விளைஞ்சதுனால அது ஒரு சந்தோஷம். அதோட வந்து அதை உங்களுக்கு செய்து காமிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் இந்த பாருங்க, எங்கள் தோட்டத்து வெங்காயம், தோட்டத்து பச்சை மிளகாய், உள்ளி 2 உள்ளி, ஒரு பச்சை மிளகாய், இது வந்து பைத்தங்காய் எல்லாம் சின்ன சின்ன அவரைக்காய் எல்லாம் சேர்த்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வந்து இந்த பாருங்க வெள்ளரிக்காய், ஒரு வெள்ளரிக்காயை அதையும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது பஸ்தா வந்து 500 கிராம் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட வந்து இது பாருங்க சாலமன் மீன், அது வந்து துண்டு துண்டா வெட்டி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து தண்டூரி பவுடர் போட்டு பிரட்டி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதையும் செய்து எடுக்க போறேன். அதோட வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது ஃபுல் கிரீம் மில்க் 200 ml, அதுவும் மற்ற சீரகம், நச்சீரகம், மிளகு அரைச்சது, இவ்வளவு தான் செய்யறதுக்கு தேவையான சாமான். வாங்க இப்போ எப்படி செய்யறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த சாலமன் மீனை வந்து நான் வந்து தண்டூரி பவுடர் பெரிய கரண்டியால ஒரு மேச கரண்டி போட்டு அதை வந்து இப்படி பிரட்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை வந்து லைட்டாக சட்டியில் போட்டு எடுப்போம். அதோட மற்றது எல்லாத்தையும் செய்கிறத காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. நான் இந்த பாருங்க வெறும் சட்டியில தான் இதை போட்டு எடுக்க போறேன். ஏன்னா சாலமன் மீன்ல வந்து ஏற்கனவே வந்து எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால இப்படியே வெறும் சட்டியிலே போட்டு பிரட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய மேச கரண்டியால 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொதிச்சிருச்சு, ஒன்றுமே தேவையில்லை. எல்லாத்தையும் ஒரு அடியா போட்டுருவோம். எல்லாம் வெட்டி வச்சா ஒரு கொஞ்ச நேரத்திலேயே செய்திடலாம். அதோட வந்து மரக்கறிக்கு மரக்கறி வெஜிடபிளும் இப்போ மீனும் போட்டு செய்யக்களை வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதோட பிள்ளைகளுக்கும் நாங்கள் மரக்கறியை சேர்த்து கொடுத்ததா இருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் இப்படியே வதக்குவோம். அது நான் வந்து இதுல வந்து 2 கரண்டி உப்பு போடுறேன். ஏன்னு சொன்னா பஸ்தாக்கு ஏற்கனவே உப்பு போட்டு எடுத்ததுனால கணக்கா போட தேவையில்லை. அப்புறம் தேவை சொன்னா பார்த்து போடலாம். இப்ப 2 கரண்டி போட்டுக்கிறேன். பாருங்க, இப்ப 2 நிமிஷம் வதங்கிருச்சு. ஒரு பாதி வதங்கினோடனே இந்த பாருங்க வெள்ளரிக்காய் வெட்டி வச்ச துண்டோட போடுவோம். அதையும் போட்டு வடிவா கிளறி போட்டு ஒரு 3 நிமிஷம் இப்படியே மூடி விடுவோம். ஏன்னு சொன்னா இந்த வெள்ளரிக்காயில் உள்ள தண்ணி வந்து இறங்கி நல்லா வெந்து வரும். சாலமன் மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தந்தூரி பவுடர்ல போட்டது. அப்ப இதுக்கு உப்பு போட தேவையில்லை, நான் தந்தூரி பவுடர்ல உப்பு இருக்கிறதுனால. இங்க பாத்தீங்கன்னா இப்படியே பாருங்க, இது ஒரு 3 நிமிஷம் மூடி விட்டு நான் இப்ப வந்து இதை கிளறி போட்டு இதுக்கு வந்து இந்த மிளகு சீரகம் நான் இதால் வந்து ரெண்டு கரண்டி போடுறேன். ஏன்னா இது மட்டும் தான் போட போகிறேன். அதால் வந்து இதால் ரெண்டு கரண்டி தாராளமாக போடலாம். போட்டுட்டு அதை வடிவாக கிளறி விடுங்கோ. மற்றது வெள்ளரிக்காய் வந்து பாதிக்கு மேலே வெந்திருந்தாலே அதுவே போதும். பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து இந்த ஃபுல் கிரீம் பாலை விட போகிறேன். ஏன்னு சொன்னால் சாலமன் மீன் வந்து கடைசியாக தான் போட்டு எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் எல்லாட்டிக்கும் வந்து அதெல்லாம் ஏற்கனவே துண்டுண்டா இருக்குது. சாலமன் மீன் சரியான அந்த சொஃப்டானது தானே. பாருங்க, அந்த ஃபுல் கிரீமை வந்து வடிவா இதில் வந்து இன்னொரு கொஞ்சம் தண்ணியும் கலந்து கொள்வோம். பாருங்க, தண்ணியையும் வந்து கொஞ்சம் 200 ml வந்து ஃபுல் கிரீம் பால், அதோட வந்து 200 ml தண்ணியை விட்டு வடிவா கலந்து விடுங்கோ. பாருங்க, இப்படி இருக்குது. ஒரு நிமிஷம் பால் கொதிச்சு வர இப்போ வந்து பாஸ்தாவை போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கன நேரம் மினக்கட தேவையில்லை. பார்த்தீங்களா, இந்த பால் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த பாஸ்தாவை போடுவோம். அப்போ பாஸ்தாவை போட்டுட்டு வடிவா கிளறுங்கோ. இந்த மாதிரி கிளறி போட்டு அடுப்பை நல்லா குறைச்சி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு அப்புறம் வந்து இந்த சாலமன் மீன் சுமூன், இங்கே வந்து பிரெஞ்சில் சொல்கிற சுமூன்னு சொல்லி சாலமன் மீனை அதில் போட்டுட்டு அப்படியே இறக்கி வச்சிருவோம். அருமையான பாஸ்தா ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷம் ஆச்சு. பாருங்க, இந்த பாஸ்தா வெஜிடபிள் மரக்கறி எல்லாம் சேர்ந்துருச்சு. பாருங்க, இருக்கிறதே தெரியாது. அப்போ பிள்ளைகளுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இதுக்குள்ள வந்து இந்த பாருங்க, இந்த சாலமன் அப்படியே போட்டு நைஸாக கிளறி விட்டா நல்லா கிளற தேவையில்லை. அப்படியே பட்டும் படாமல் கிளறணும். ஏன்னு சொன்னால் சாலமன் மீன் அவ்வளோத்துக்கு சொஃப்டாக இருக்கும், எல்லாம் உடைஞ்சிரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி நைஸாக கிளறி போட்டு எடுக்கணும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான சாலமன் மீன் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் செய்து வச்சிருந்தா ஒரு கொஞ்ச நேரத்திலேயே செய்து முடிச்சிடலாம். இப்போ வந்து பவுலில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான சாலமன் மீன் வெஜிடபிள் மிக்ஸ் பண்ண பாஸ்தா ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இப்படி கிடைச்சா செய்து பாருங்க. மரக்கறியும் பிள்ளைகளுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.